கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். சங்கீதம் நூற்றி எட்டு பன்னெண்டு. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். இக்கட்டில், பிரச்சனை நேரத்தில், நம்ம பாடு உபத்திரம், நம்ம தேவைகள் நேரத்தில் ஆண்டவர் தாங்க நமக்கு உதவி செய்ய முடியும். மனுஷனுடைய உதவி நமக்கு அவை விருதா என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதனால் என்ன பிரச்சனையோடு என்ன போராட்டத்தோடு நீங்கள் இருந்தாலும் ஆண்டவரிடத்தில் உதவி கேளுங்க, ஏசப்பா கிட்ட உதவி கேளுங்க. மனுஷனுடைய உதவி நாடாதீங்க. ஒரு நாள் உதவி செய்வாங்க மனுஷங்க, இன்னொரு நாள் நம்மளை உதாசீனப்படுத்துவாங்க. ஆனால் ஆண்டவர் எப்போ போய் கேட்டாலும் நமக்கு ஆண்டவர் உதவி செய்வார். அதனால் ஆண்டவரை நோக்கி பாருங்கள், ஏசப்பாவை நோக்கி பாருங்கள். எந்த உதவி இருந்தாலும் அவர் செய்வார். உங்களை அவர் உதவி செய்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அதனால் மனுஷனை நாடாதீங்க, கர்த்தரை தேடுங்க. அதனால் கர்த்தரை தேடுகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி வேத வசனம் சொல்லுவது. கர்த்தரிடத்திலிருந்து உதவி கேளுங்க, அவர் நிச்சயமாக உதவி செய்வார். மனுஷனுடைய உதவி வேணாம், மனுஷனை நாடாதீங்க, மனுஷனை தேடாதீங்க, கர்த்தரை தேடுங்க. எல்லா உதவியும் உங்களுக்கு தேடி வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்களை நேசிக்கிற நாள் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, ஆண்டவரே இக்கட்டில், பிரச்சனையில், போராட்டத்தில் இருந்தால் கர்த்தர் அவர்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. மனுஷனுடைய உதவி விருதா, மனுஷனுடைய உதவி வேணாம்ப்பா. ஆண்டவரே ஏசப்பா உங்ககிட்டேருந்து உதவி வரட்டும்ப்பா. அப்படியே ஆண்டவரே நீர் உதவி செய்து உயர்த்துகிறக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டுக்கிறேன். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you, God bless you.